ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? மாடி தோட்டமும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து குயின்ஸ்லாண்ட் போக போகிறேன். அதனால் மாடி தோட்டத்தில் எல்லாத்துக்கும் செடிக்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டு உரம் கொடுத்துட்டு தான் நம்ம போக போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஊருக்கு போக போகிறேன்னு. ஒரு 4 டேஸ் கழிச்சிட்டு வந்து பார்த்தா எல்லா செடியும் பார்த்திங்கன்னா காஞ்சி கருவாடாகி போச்சு. இன்னும் ஒரு நாள் விட்டேன்னா எல்லாமே காலியாக இருந்திருக்கும். வந்து பார்த்தா எல்லாமே பார்த்திங்கனாக்கா ரொம்பவே காஞ்சி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த எக்ஸோரெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் ஃபுல்லாக காஞ்சி பழுத்து போச்சு இலையெல்லாம். சரி என்ன பண்ணுறது, ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஏன்னா நான் ஊருக்கு போயிட்டு வந்து இப்போ தான் வந்தேன். வந்து ஒரு 1 or 2 டேஸில் வீட்டுக்கு சொந்தக்காரங்களும் வந்துட்டாங்க. சரி அவங்க கூட நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு உரமும் கொடுத்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பூச்சிங்க, ஏகப்பட்ட பூச்சி. மருந்துங்கிறது நான் அடிக்கவே இல்லை. வேப்பெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன், பூந்தி கொட்டையும் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பூந்தி கொட்டையை ஊற போட்டு இந்த வேப்பெண்ணெய் கரைசலோடு அடிக்கணும். அதை அடித்தோம்னாக்கா எனக்கு 4 ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும் இவ்வளோ செடிக்குமே. அதனால் எனக்கு டைமே கிடைக்கலங்க. சரி பார்க்கலாம், இந்த வாரம் பண்ணலாம் இந்த வாரம் பண்ணலான்னு சொல்லிகிட்டே இருக்கிறேனே தவிர எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இது பாருங்கள், அவரைக்காலாம் நிறைய பூ வர ஆரம்பிச்சிருச்சு, இப்போ காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூ பார்த்திங்கன்னா எனக்கு திட்டக்கட்ட ஒரு 20 நாளைக்கு மேலேயே பூத்து போய் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பூவுக்காகவே அவரைக்காய் வளர்க்கலாங்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்றோமோ இல்லையோ இந்த பூ இந்த காயெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வரனால செடியெல்லாம் காஞ்சி போச்சு. எனக்குமே பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டே குறைஞ்சி போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம ஆசை ஆசையாக மண் கலவை பண்ணி அதுக்கு உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து நம்ம மாதக்கணக்கில் பார்த்துட்டே வருவோம். நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ச்சியாக தண்ணி ஊற்றாதனால நம்ம 2 மாதம் 3 மாதம் பார்த்த கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த உழைப்பெல்லாம் 3 நாளில் காலியாகிற மாதிரி எல்லா செடியுமே காஞ்சி போச்சு. எனக்கும் செடி வளர்க்குற இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி போயிடுச்சு. ஏன்னா அடிக்கடி நம்ம ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கான நம்ம செடி பராமரிக்கிறதுக்கு ஆளும் கிடையாது, தண்ணி விடுறதுக்கும் ஆள் கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக நானே பண்ணுறதுனால ரொம்பவே கஷ்டங்க. நான் வீட்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு அடிக்கடி ஊருக்கும் போகிறோம், தோட்டத்துக்கும் நம்ம வந்து வேலை செய்யணுங்கும்போது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம்தான். என் பொண்ணு பார்த்திங்கனாக்கா படிக்கிறதுக்கே அவளுக்கு டைம் சரியாக இருக்குது. சின்ன சின்ன வேலை அப்பப்போ செஞ்சு கொடுப்பாங்க. பீக்கங்காவும் நிறையா பார்த்திங்கன்னா பிஞ்சு விட்ருக்கு. ஏகப்பட்ட ஒரு 7-8 காய் பிஞ்சு விட்ருக்கு. சரி கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி வெள்ளரிக்காய், அவரைக்காய், அப்புறம் எல்லாம் பார்க்க அப்படி என்ன சொல்கிறது, தோட்டமே சூப்பராக தான் இருக்குது. இது பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டு நிறையவே பூ வந்துருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு 4-5 பிஞ்சு இருக்குது. இதுக்கான உரம் கொடுத்தோம்னா இது நிறையவே காய்க்கும். ஏன்னா சின்னதுலேயே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பூ இருக்குது. நம்ம வாங்கும்போது செடி அப்படி தான் வாங்கணும் மாடி தோட்டத்துக்கு மட்டும். நான் இன்னும் 2 செடி வந்து விதையிலேருந்து வாங்கிட்டேனா என்னன்னு தெரியல. வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்து இருக்கும், அதில் வரல. இது நான் கடையில் வரும்போதே பார்த்திங்கன்னா பூவோடு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ 200 தான். நான் வாங்கிட்டு வரும்போது நிறைய பூ இருந்தது, கொட்டி போயிடுச்சு. அந்த 1-2 பூவில் வந்து காய் பிடிச்சிருக்குது. நான் நிறையா ஏற்கனவே 2 ஸ்டார் ஃப்ரூட்டு வந்து ஏமாந்து வாங்கிட்டேன். சரி ஓகே இது காய்க்கட்டும், இதுலேருந்து கட்டிங் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது கொஞ்சம் பெருசானதும் கட்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு. நம்ம அடிக்கடி ஊருக்கு போகிறனால மொத்த செடியும் காலிங்கிற மாதிரி முக்கால்வாசி செடி காஞ்சி தான் போயிருக்கு. கொஞ்சம் பெரிய தொட்டியில் இருக்கிறது மட்டும் ஏதோ தாக்கு பிடிச்சி வந்துட்டுருக்காங்க. வெண்டைக்காவும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பொரியலுக்கு கீரை, அது வெண்டைக்காய், அவரைக்கான்னு நம்ம பறிச்சிருப்போம். இப்போ பார்த்திங்கனாக்கா நிறையா ஒரு சாம்பாருக்கு தேவையான ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் கிட்ட எனக்கு இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டுக்கு தயாராக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சி பாருங்கள், மாவு பூச்சி, இலைப்பேனு, அஸ்வினி பூச்சின்னு எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி கவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து தோட்டத்தை பார்க்கறதுக்கு டைம் இல்லாமல் அடிக்கடி ஊருக்கு போகிறோம். இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கார்டனை வந்து ரெடி பண்ணணும். என்னால் கூட்டவும் முடியல, அதை வாஷ் பண்ணவும் முடியல, செடிக்கும் தண்ணி ஊற்ற முடியல. ரொம்பவே நாஸ்தியாக தான் இருக்குது. இதுக்கு மேலே தான் நான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும், ஒன்று ஒன்றா பண்ணணும். வீட்டில் வந்து எப்போ வந்து வேலை கம்மியாக இருக்கோ அப்போ தான் மாடிக்கு வந்து செய்யணும்னு. நான் ஊருக்கு போகிறனால எனக்கு அங்கே போனேன்னா ரெஸ்ட்டு தாங்க. ஃபுல்லாக வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன், ஃபுல் ரெஸ்ட்டு தான். ஆனாலும் பார்த்திங்கன்னா போயிட்டு வர அலைச்சல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரே நாள் இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு நாளில் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு இங்கே திடீர்னு நான் ஊருக்கு போகும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு போனோம். திரும்ப நான் வந்திருக்கும் போது பார்த்திங்கனாக்கா செடியெல்லாம் காஞ்சி போயிருக்கும். அப்போ நிறைய தண்ணி விடும்போது மண்ணெல்லாம் சைடில் வரும். அப்போது திரும்பவும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான் மெயின்டைன் பண்ணுறது. ஆசையில் வச்சுட்டேன், ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டம், எங்கேயும் போக முடியாது. மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டால் பத்தாது, நம்ம வந்து வீட்டிலையே இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து சாத்தியப்படும்.
இதில் என்ன நல்ல விஷயம்னாக்கா நிறைய கீரைங்க, மருந்தடிக்காத கீரை கிடைக்கிது. 1-2 ஃப்ரூட்டாக இருந்தாலும் நம்ம வந்து மருந்து இல்லாமல் நமக்கு காயும் சரி ஃப்ரூட்டும் சரி ஒரு 50% வந்து நமக்கு வந்து இந்த மாடி தோட்டமே கொடுக்குதுங்கிறது தான் உண்மை. அதுக்கான கஷ்டமான உழைப்பும் நம்ம போடுறோம். மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்குது. இதில் நம்ம வந்து ரொம்பவே பார்க்க வேண்டிய விஷயம், வீட்டில் நம்ம எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் வேலைக்கு போகிறேன், வெளியில் அடிக்கடி போகிறேங்கனாக்கா கண்டிப்பாக இது வந்து சாத்தியப்படவே சாத்தியப்படாது. ஏன் கேட்குறீங்கனாக்கா, நான் பாருங்கள் ஒரு 3-4 மந்த்து ரொம்பவே கீழே இருந்து மண் சுமந்து மேலே தூக்கிட்டு வந்து உரம் போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செடி நட்டு வச்சு அதை தண்ணி விட்டு 3 மாதம் நம்ம வளர்த்து அது ஈல்டு கொடுக்குற நேரம் அடிக்கடி நான் ஊருக்கு போய் ஃபுல்லாக என்னோடய ஹார்வெஸ்ட்டை நானே வந்து கெடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஊருக்கு போகிற சுச்சுவேஷனும் வருது. அதே டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கும் நிறைய கெஸ்ட்டுங்க வந்துட்டுருக்கறனால இப்போ ஒரு 3 மந்த்தாகவே ஒரு 4 கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்க. 4 பேரையும் நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போக வரேன்னு இருக்கும்போது அதுவுமே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. போயிட்டு ஐயோ செடியை நம்ம பார்க்க முடியலையே, செடிக்கு தண்ணி விட முடியலையே, காலையில் நம்ம கிளம்பி போனோம்னாக்கா நைட்டு அன்டைம் ஆகிடுது, வர்றதுக்கு 10 மணி ஆகிடுது. அதுக்கு மேலே நம்ம செடிக்கு தண்ணி ஊற்ற முடியாது. மறுநாளும் அதே வேறு மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிடுறதுனால மறுநாள் காலையில் போகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விடுறதுனால செடியெல்லாம் பாதி பழுத்து பாதி காஞ்சி ஓரளவு பார்க்கவே ரண கொடூரமாக தான் இருக்குது. அதுலேயும் வந்து சின்ன சின்ன பூ காயை பார்க்கும்போது ஹாப்பியாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா குயின்ஸ்லாண்ட் போகலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா செடிக்கும் தண்ணி விடலான்னு தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டுட்டு களை செடியெல்லாம் பிடுங்காமல் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இன்னும் 2 டேஸில் வந்து களை செடியெல்லாம் பிடுங்கிட்டு வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்காட்டினா செடி எதையுமே காப்பாற்ற முடியாதுன்னு எனக்கே தெரியும். பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம். இப்போ தான் நிறையா கொஞ்சம் செடியும் காஞ்சி போயிருக்கு. அதே மாதிரி பூவும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பழுத்து போச்சு. இது வானம் பார்த்த மிளகா. இது ரொம்ப பயங்கர காரமாக இருக்குங்க, செம்ம காரமாக இருக்கும் இந்த வானம் பார்த்த மிளகா. அதாவது பெரிய நம்ம கடையில் வாங்குகிறோம் இல்லையா, அதில் 4 மிளகா போடுறதும் சரி, இது ஒரே ஒரு மிளகா போடுறதும் சரி, அவ்வளோ காரமாக இருக்கும். நம்ம வெண்டைக்காவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சாம்பாருக்கு வெண்டைக்காவும் கீரையும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் மேலே வந்தேன். ஏன்னா நேற்றே பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது.
இது பார்த்திங்கன்னா குண்டு மிளகாங்க. இது காரம் கம்மியாக தான் இருக்கும். இதுவுமே நல்லா வாசமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக பறித்து துவையல் பண்ணோம்னாக்கா அது சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கோழி அவரை. மொதல் பார்த்தது பட்டை அவரை, இது கோழி அவரை. நிறைய பூவும் பிஞ்சுமா பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இன்னும் பக்கத்தில் இருந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இலைப்பேன் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு இலைப்பேன் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் பார்த்திங்கனாக்கா வெண்டைக்காய் இன்றைக்கி நிறையவே கிடச்சிருக்கு நமக்கு, சாம்பார் வைக்கிற அளவுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி கீரையும் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு 1.5 கட்டு கீரை மட்டுமே நிறைய இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம மருந்து போடாமல் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால நமக்கு கீரையும் பார்த்திங்கன்னா அடிக்கடி ரெகுலராகவே சூப்பராக, அதுக்காகவே தோட்டம் மெயினாக தேவைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நிறைய கீரைங்க, என்னால் சமைக்க முடியல. அக்கம் பக்கத்தில் ஒரு 2 வீட்டுக்கு கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகே, இதுக்காகவாது சரி செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்படுறோன்னா அதுக்கான பலன் நமக்கு அப்பப்போ வந்து நமக்கு கிடைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் சரி ஓகே. இது பார்த்திங்கனாக்கா இதில் ஒரு இதில் வந்து முள்ளங்கியும், ஒரு இதில் பார்த்திங்கனாக்கா காலிஃப்ளவரு, இன்னொன்று வந்து நூக்கல், இது மாதிரி போட்டு வச்சேன். ஆனால் எதுவுமே வரல, முள்ளங்கி மட்டும்தான் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா பழ வெள்ளரி போட்டு விட்டேன். சரி வருதா பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு. இது எப்போவுமே வந்து சீட் ட்ரேயில் வந்து நான் போடல, அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டேன். சரி ஓகே வேணாம் நம்ம போட்டு பார்ப்போம் வந்ததுன்னா. ஏன்னா இது நம்ம இப்போ இதில் போட்டோம்னாக்கா ஒரு 2-3 நாளைக்கு அதில் ஈரப்பதம் இருக்குது, பெரிய க்ரோ பேக்குங்கிறதுனால. இப்போ சீட் ட்ரேனாக்கா தினமும் பார்த்திங்கனாக்கா தண்ணி தெளிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. 2 நாள் ஊருக்கு போனோன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகி செடியும் செத்து போயிடுது. அதனால் சரி போடுவோன்னு போட்டு பார்த்தேன், நல்லா சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பார்த்திங்கன்னா கீரையும் பறிச்சாச்சு, வெண்டைக்காவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தட்டக்காய் கொஞ்சம் கிடச்சிது. இது வந்து விதைக்காக விட்டு வச்சோம் இல்லையா, இது நல்லா காஞ்சி போச்சு. சரி ஓகே, இதையுமே நம்ம விதைக்காக எடுத்துக்கிட்டேன்.
இப்போ தட்டக்காவும் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. இது ரெண்டையும் போட்டு தான் ஏதாவது சமையல் பண்ணணும். செடியெல்லாம் போச்சு பார்த்திங்களா, தண்ணி விடாததுனால எல்லாம் காஞ்சி பழுத்து போச்சு. இனிமேல் வந்து இது தேர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஓரளவு ஈல்டு வந்து எடுத்திருக்கோம். ஆனால் வந்து நல்ல ஈல்டான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்து மருந்தும் கொடுக்கறது கிடையாது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உரமும் கொடுக்கல. ஊருக்கு அடிக்கடி போகிறனால நம்ம பெருசாக எதுவும் மெயின்டைன் பண்ண முடியல. சரி பார்க்கலாம். இந்த பாருங்க, கீரைக்கு நடுவில் கோழி கொண்டை வளர்ந்துருக்கு நல்லா. இது வந்து நிறைய பெரிய பெரிய பூவாக வருது, நல்லா இருக்குது. அப்புறம் பாருங்கள் வாடாமல்லி. இல்லை என்னன்னு கேட்டிங்கனாக்கா எல்லா கீரையும் கலந்து கிடைக்குதுங்க. இப்போ ஒரு கீரைன்னா ஒரு கீரைன்னு எடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லாமே வளர்ந்து அன்னன்னைக்கு தினமுமே கீரை பார்த்திங்கன்னா பறிக்கிற அளவுக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு தயாராக இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லா கீரையும் கலந்து தான் கிடைக்கும். தனியாக போட்டு வச்சுருக்கேன், சிறுகீரையும் போட்டு வச்சுருக்கேன், அரைக்கீரை போட்டு வச்சுருக்கேன், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். ஹார்வெஸ்ட்டு பண்ணுறதுன்னு பார்த்தாக்கா எல்லாம் கலந்து தொட்டியில் பெரிய பெரிய தொட்டியில் விழுவும் இல்லையா, நம்மளை அறியாமலே சீடு விழுகுது பார்த்திங்களா. அது பார்த்திங்கன்னா ரொம்ப தலை தலை தலைன்னு பெருசாக வந்துடுது சீக்கிரமாக. இந்த விதைக்கின்னு போட்டு விட்றது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆகுது, லேட் ஆகுது. தூதுவளை நிறைய பூ வச்சுருக்கு. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, இந்த க்ரீன் கலரில் வைலட் கலர் பூவு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது என்னென்னா பறிக்கிறதுக்கே நேரம் இல்லைங்க. இப்போ இதையும் பறித்து ஒரு நாள் சமையல் பண்ணோம். அடுத்து நாங்கள் குயின்ஸ்லேண்ட் கிளம்பிட்டோம். குயின்ஸ்லேண்ட் போயிட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். காலையிலே கிளம்பிட்டோங்க. இங்கேருந்து போகிறதுக்கே மணி 9:30 10 ஆகி போச்சு. அங்கே போகிறதுக்கு 11 ஆகி போச்சு. பரவாயில்ல, 11 ஆனாலும் ஃபுல் கேம் விளாண்டுட்டு தான் வந்தோம். டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 750 ரூபா, குழந்தைங்களுக்கு வந்து 650 ரூபா. அப்படிங்கும்போது இப்போ வந்து என்னென்னா தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருந்தனால 750 ரூபாங்கிறது வந்து 100 ருபீஸ் கம்மியாயிட்டு 650 ரூபா பெரியவங்களுக்கும், குழந்தைங்களுக்கு வந்து 600 ரூபா டிக்கெட்டுங்கிற மாதிரி 4000 ரூபா கிட்ட நம்ம டிக்கெட் எடுத்து உள்ளே கிளம்பியாச்சு. உள்ளே போயிட்டு ஃபுல்லாக சூப்பராக ஜாலியாக இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
இது ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி பார்த்திங்கன்னா கேம் நிறைய இல்லைங்க, நிறைய கேம் எடுத்துட்டாங்க. இப்போ ரோப் கார், இமாலயன் ரைடு, அப்புறம் இன்னும் ஒரு 4-5 கேம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடதுன்னு எடுத்துக்கிட்டனால அந்த கேமெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து ஓகே தான். ஆனால் 750 ரூபாங்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா எல்லா ரைடுமே பாதி ரைடுக்கு மேலே வந்து இல்லை, பாதி ரைடு தான் இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்தாச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு என்ஜாய் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுமே போனால், நானும் ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எதுலேயும் போய் மோதிருவோமோன்னு. ஆனால் மோதாத அளவுக்கு சூப்பராக டயர் சுற்றி இருக்கிறதுனால தைரியமாக போயிட்டேன். ஏன்னா எங்கேயாவது மோதிட்டு கை காலை உடச்சிட்டோன்னாக்க 50 வயசு நெருக்கி ஆகிப்போச்சு, இனிமேல் எலும்பெல்லாம் கூடுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து விளாட வேண்டியதாக இருக்குது. எதுலையாவது போய் விழுந்துருவோமோ, அதில் விழுந்துருவோமோ, இதில் விழுந்துருவோமோன்னு பயம்தான். இது பாருங்கள், என் தம்பியும் என் பொண்ணும் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க. அடுத்து தான் நான் போவேன். எனக்கு அவங்க வந்து உடனே வந்துட்டாங்க. என்னடா இது சீக்கிரம் வந்துட்டாங்களே, சரி அப்போ வந்து பக்கமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நானுமே இந்த பாருங்கள் போகிறேன். என்னன்னாக்கா ஸ்பீடாக போகுது, நம்ம மெதுவாக மூவ் பண்ணால் கூட ஸ்பீடாக போகுது. அப்புறம் என் பொண்ணு இங்கே வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணா. அவளுக்கு அந்த ரைடெல்லாம் போயிட்டு அவள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறதுனால சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தா, அந்த கேம் இந்த கேம்ன்ட்டு. ஆனால் எந்த கேமும் பெரியவங்க இந்த கேமெல்லாம் வந்து என் பொண்ணு வரவே மாட்டேன்ட்டா. ஏன்னா அவளுக்கு அந்த சும்மா பார்க்கறது, இந்த குழந்தைங்க விளையாடுறது, வயசு தான் 15 வயசு ஆகுது. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க விளையாடுறதுல தான் போய் விளையாண்டுட்டு இருந்தா. மீதி வந்து அந்த பெரிய பெரிய கேமில் பெரியவங்க உட்கார்ற மாதிரி எந்த கேம் வந்தாலுமே விளையாட மாட்டா. அப்புறம் நான் தான் வந்து சரி இதில் ஏறுவோம், அந்த கேம் போ, இந்த கேம் போ அப்படின்பேன். இல்லை நீயே போயிட்டு வா அப்படின்ட்டு பேக்கை வச்சுக்கிட்டா. சரி நான் போகிறேன், எதுக்கு வந்துட்டு டிக்கெட்டு வேஸ்ட்டாக போயிடுமே, டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம எந்த கேமுமே போகாமல் சும்மா உட்காந்துட்டு போகிறதான்ட்டு போய் மல்லு கட்டி ஒவ்வொரு கேமாக விளாண்டாச்சு. சூப்பராகவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா சாப்பிட்றது அங்கே உள்ளேயே சாப்பிடல. எங்கள் வீட்டுக்கார் வெளியிலேயே பிரியாணியும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கி கொடுத்து விட்ருந்தாரு மெயின் கேட்டில். ஆனால் பாருங்கள், யாருமே வாங்கிறதுக்கு போக முடியல. கேம் விளாடுற இன்ட்ரெஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா சாப்பிடவே இல்லை மத்தியானம். இப்போ ரைடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும்.
இதில் போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பயங்கர ஹைட்டில் போயிட்டு வேகமாக வந்து இறங்கும்போது அப்படியே பகீர்னு ஆகிப்போச்சு.